கேரளால இருந்து நமக்கு 2 இடங்கள் நம்மக்கிட்ட வந்து சேருது. தமிழ் பேசுகிற குமரி மாவட்டம், செங்கோட்டை. இந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர்களே முதல்ல ஒருத்தர் வெற்றி பெறுகிறார். இரண்டாவதாக வரவர் அந்த பட்டியலில் அவர் பொது பட்டியலில் முதலாவதாக வந்தவரை விட அதிகமான வாக்குகளை பெறுகிறார். எதனால் அவர்கள் காமராஜருக்கு எதிர்ப்பாக இருந்தாங்கன்னா 2 காரணத்தை சொல்கிறாங்க. ஒன்று வந்து வன்னிய கட்சிகளெல்லாம் காங்கிரஸ்ல இணைஞ்சிருச்சு. தமிழர்களுக்காக, தமிழர் நலனுக்காக, தமிழ்நாட்டுக்காக உழைக்கக்கூடிய காமராஜரை வீழ்த்துவதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் வேட்பாளர்கள் காரில் வருவார்கள், அவர்களுக்கு வந்துட்டு நல்ல வசதி இருக்கும், அவர்களோட ஒரு 10 பேர் வருவாங்க. இவங்களுக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. வெள்ளி அணை அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கு போன உடனே கலைஞருக்கு புரிஞ்சு போயிடுது அங்கே என்ன சிக்கல் அப்படின்ட்டு. அதுதான் அவருக்கு பெரிய வெற்றியை பின்னாடி அந்த தொகுதியில் தருது. அங்கே வந்து பண்ணை ஆட்கள் இருக்காங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் இந்த தேர்தலில் வந்துட்டு திமுகவுக்கு எதிராக மிக கடுமையான பிரச்சாரம். ஒரு பையன், இது வந்து எங்கள் அப்பா மாணவனாக இருந்தபோது, இது அவர் எங்கள் அம்மாவை மணம் முடிச்சுக்கிட்ட படம், இது வந்து அவர் எனக்கு அப்பா நான் பிறந்த பிறகு எடுத்த படம் அப்படின்னா, இந்த பையனுக்கு 3 அப்பாவான்னு கேட்டால் ஏதாவது புத்தி இருக்கா உனக்கு?
அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். தேர்தல் வரலாறு என்கின்ற இந்த பதிவில் தொடர் பதிவுகளாக ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிற தேர்தல் வரலாறை நாம் பார்த்து வருகிறோம். கடந்த பதிவில் 1952 தேர்தலை பார்த்தோம். இந்த பதிவில் 1957 சட்டமன்ற தேர்தலை குறித்து பேசவிருக்கிறோம். நம்மோடு ஐக்கிய நாடு சபைகளின் முன்னாள் அலுவலரும் எழுத்தாளர் வரலாற்று ஆய்வாளர் முனைவர் இரா கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் விஜய்,
சார் எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
சார் கடந்த பதிவில் நம்ம 1952 தேர்தல் நம்ம பார்த்தோம். இந்த பதிவில் 1957 இதுலேயும் சட்டமன்றம் நாடாளுமன்றம் சேர்ந்து நடைபெற்றிருந்தாலும் இந்த தேர்தல் இந்த காலகட்டம் அநேகமாக இன்றைக்கு உள்ளடக்கி இருக்கிற சென்னை மாகாணம்ன்ற பெயர் பெற்றிருந்தாலும் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாடு இந்த நிலவியல் அமைப்பில் இன்றைக்கு இருக்கிற அதே அமைப்பு முதல்ல பெற்று நாம் தேர்தலை சந்திக்கிறோம்னு நினைக்கிறோம். அந்த காலகட்டம் எப்படி இருந்தது சார்?
அந்த தேர்தல் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தேர்தலாக அமைந்தது. நம்ம 52 தேர்தலை பற்றி போன தடவை பேசும்பொழுது நான் சொல்ல மறந்தது, அந்த தேர்தலில் ராம்நாத் கோயங்கா அவர் தோற்று போனார்.
சுப்பராயன் ஒன்றுபட்ட சென்னை ராஜதானியின் பிரதமராக இருந்தவர்,
பிரீமியர்,
தோற்று போனார். டி செங்கல்வராயன் சென்னை மாநகரத்தினுடைய தந்தையாக மேயராக இருந்தவர், அவர் தோற்று போனார். அந்த மாதிரி பெரும் தலைகள் வீழ்ந்த ஒரு தேர்தல் 52 தேர்தல். 57 தேர்தல் ஏன் வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த தேர்தலில் தான் முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அரங்கேற்றம் நடந்த தேர்தல் அது. அதனால் சொல்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி தமிழகம், இன்னைக்கு இருக்கிற தமிழகத்தில் நடந்த முதல் தேர்தல். ஏன்னா ஒன்றுபட்ட சென்னை ராஜதானி 53இல் குறையுது, ஆந்திரா உருவாகுது. தெலுங்கு பேசுகிற பகுதிகளை எல்லாம் இணைத்து ஆந்திரான்ட்டு ஒரு புதிய மாநிலம் தோன்றுகிறது.
மலபார் போகுது.
அது அப்புறம் அது தோன்றின உடனே 375 இடங்கள் இருந்த அந்த நம்முடைய சட்டமன்ற வந்து 200 சில்லறையா குறையுது.
அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர்
அதற்கு பிறகு மலபார், நம்மக்கிட்ட இருந்த மலபார் பகுதிகளெல்லாம் அது வந்து கேரளாவோட, இன்னைக்கு கேரளா, அன்னைக்கு வந்து கொச்சின்னு நினைக்கிறேன், அந்த சமஸ்தானத்தோட இணைஞ்சு அவர்கள் பிரிந்து போகிறார்கள். பெல்லாரி, நம்மக்கிட்ட இருந்த பெல்லாரியும் கர்நாடகா மைசூர் ஸ்டேட்டோட சேர்ந்து பெல்லாரி ஆகுது.
மைசூர்
இதெல்லாம் நடந்த பிறகு 190ஆக சட்டமன்றத்தினுடைய இடங்கள் குறைகின்றன. அந்த ஹவுஸோட ஸ்ட்ரென்த் வந்து 190 தான். அதற்கு பிறகு 56இல் இது வந்து 53 மொழி வழி மாநிலங்கள் பிரிவினை, 56ல் வந்துட்டு டீலிமிட்டேஷன் வருது, தொகுதி மறுவரையறை. அப்படி வரும்பொழுது அந்த நேரத்தில் நமக்கு கேரளாவில் இருந்து நமக்கு 2 இடங்கள் நம்மக்கிட்ட வந்து சேருது. தமிழ் பேசுகிற குமரி மாவட்டம், அதற்கு பிறகு வந்து செங்கோட்டை தாலுகா, இது ரெண்டும் நம்மோட இணையுது. இதனால் தொகுதி மறுவரையை ஒட்டி நம்முடைய சட்டமன்றத்தினுடைய இடங்கள் 205ஆக வரையறுக்கப்படுகிறது. இந்த 205 இடங்களுக்கு தான் அதில் ஒன்று வந்து நாமினேட்டட் மெம்பர்னு நினைக்கிறேன், ஆங்கிலோ இண்டியன் மெம்பர் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மீதி 204 இடங்களுக்கு தேர்தல் நடக்குது. இதில் அந்த தேர்தலில், அந்த 57 தேர்தலில் இந்த ரெட்டை இடங்கள், ரெட்டை
வாக்குரிமை நம்ம பேசணும். கடந்த ரிசர்வேஷன் ஒன்று, ஜென்ரல் ஒன்று.
ஆமாம் ரெட்டை இடங்கள்னு சொன்னோம் இல்லையா, ரெட்டை, ஆமாம் ஆமாம், அந்த தேர்தல் அந்த அந்த நிலை இந்த தேர்தல்லையும் இருக்குது. கிட்டத்தட்ட 37, 38 இடங்கள் அந்த மாதிரி இரட்டை தொகுதி தேர்தல்கள்.
57லையும் தொடர்கிறது.
இந்த இரட்டை தொகுதிகளை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய தேர்தலாகவும் இது அமைந்தது. ஏன்னா இந்த இரட்டை தொகுதிகளில் வந்து ஒரு பொது வேட்பாளர், அதற்கப்புறம் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியலைச் சேர்ந்த பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு வேட்பாளர் அப்படின்னு இருக்கும்.
பட்டியல்
ஒருத்தருக்கு 2 வாக்குகள் இருக்கும்.
வாக்காளருக்கு. இவர்கள் அந்த அந்த ரெண்டு பட்டியலில் இருக்கக்கூடிய ரெண்டு இதில் ஒரு வாக்கு அதில் ஒரு வாக்கு போடணும். அப்போது இந்த பட்டியலில் யார், இந்த ரெண்டு பட்டியலும் வந்து ஒரே, இந்த ரெண்டு பட்டியல்லையும் யார், இந்த பட்டியலில் யார் முன்னுக்கு வராங்க, இந்த பட்டியலில் யார் முதல்ல இருக்காங்க அப்படின்னு இந்த ரெண்டு பட்டியல்லையும் முதன்மையாக வந்தவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுவார். கோயம்புத்தூர் 2 என்று ஒரு தொகுதி. அந்த தொகுதியில் இந்த பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்களே முதல்ல ஒருத்தர் வெற்றி பெறுகிறார். இரண்டாவதாக வரவர் அந்த பட்டியலில் அவர் பொது பட்டியலில் முதலாவதாக வந்தவரை விட அதிகமான வாக்குகளை பெறுகிறார். இது ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு சூழலை உருவாக்குது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பொதுப்பட்டியலில் இவர் நம்பர் 1, அது புரியுது. ஆனால் நீங்கள் வந்து இந்த பட்டியலினத்தை சேர்ந்த பட்டியலில் வந்திருக்கக்கூடிய முதல் 2 பேர்ல ஒருத்தர் தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். எடுத்தாச்சு. அவரிடம் தோற்று போனவர் இந்த பொது பட்டியலில் வென்றவரை விட அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்கிறார்.
வாங்கியிருக்கிறார்.
இந்த மாதிரி ஒரு ஆமாம் ஒரு ஒரு சூழல் முதல் முறையாக தேர்தல் ஆணையம் இதை சந்திக்கிறது.
தர்ம சங்கடம்
அதனால இந்த இரட்டை தொகுதிகளுக்கு ஒரு முடிவு வந்துச்சு. நமக்கும் வந்து அது ஒரு ஒரு தீர்வு தான். அதற்கப்புறம் வந்து தொகுதிகள் தனியாகவே முழுமையாக பட்டியலினத்திற்காக பழங்குடியினருக்காக அப்படின்னு ஒதுக்குற ஒரு பழக்கமும் அடுத்த தேர்தலிலிருந்து தொடங்கிடுச்சு. ஸோ இது இரட்டை தொகுதிகள் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தேர்தல்.
முடிவுக்கு வர
அந்த வகையிலையும் இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தேர்தல். திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு தேர்தல் இது. அவங்க வந்து 142 வேட்பாளர்களை போடுறாங்க இந்த தேர்தலில்.
தொகுதிகள்
அவர்களால் அவ்வளவுதான் வேட்பாளர்களை நிறுத்த முடியுது. நீங்கள் அவங்க வளர்ந்து வர கட்சி. 56 தான் முதல் முறையாக தேர்தலில் அவர்கள் வந்து பெரியாருடைய கண்ணை கட்டுவதற்காக நாங்கள் தேர்தல் அரசியலில் ஈடுபட போவதில்லை என்று சொன்னவர்கள், அரசியல் அதிகாரத்தை நாடி நாங்கள் செல்லவில்லை என்று சொன்னவர்கள், 56 திருச்சியில் இரண்டாவது பொது மாநாடு.
விகலாங்கர்
அந்த பொது மாநாட்டில் அவர்கள் ஒரு கருத்து கணிப்பை நடத்துகிறார்கள், ஒரு வாக்கெடுப்பை எடுக்கிறார்கள். அதில் ஒரு 4000 பேர் மட்டுமே வேண்டான்னு சொல்கிறாங்க, 56,000 பேர் தேர்தலில் போட்டியிடணும்னு சொல்கிறாங்க.
போட்டியிடலாம்.
அதை வந்து இவர்கள் தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு, நான் முன்னாடியே சொன்னேன், இவர்கள் ஆதரித்தவர்களெல்லாம் வந்து இவர்களை கைவிட்டுட்டு காங்கிரஸோட போய் இணைஞ்சு அமைச்சர்களாக மாறிவிட்டதையும் இவர்கள் பார்த்தார்கள். அதுலேயும் இவர்களுக்கு வந்து ஒரு பெரிய வருத்தம் இருந்துச்சு. மற்றவர்களை அமைச்சர்களாக ஆக்கிறதுக்கு, மற்றவர்களை கொண்டு போய் அதிகாரத்தில் உட்கார வைப்பதற்கு நாமே அந்த இடத்துக்கு போகலாம் என்ற ஒரு எண்ணமும் சில பேருக்கு வந்துருச்சு. ஸோ அதனால் அவர்கள் அந்த முடிவு எடுத்தார்கள். அவர்கள் 142 இடங்களில் இருக்கிறார்கள். அவர்கள் எதிர்க்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி வந்து காங்கிரஸ் தான். அது எந்த கூட்டணியும் இல்லை, திமுகவும் எந்த கூட்டணியிலும் இல்லை. இதற்கிடையில காங்கிரஸ்ல ஒரு பிளவு நடக்குது.
அந்த பிளவுக்கு பேர் வந்து காங்கிரஸ் சீர்திருத்த குழு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ரிஃபார்ம் கமிட்டின்ட்டு வெங்கடகிருஷ்ண ரெட்டியார்னு ஒருத்தர், அவர் அந்த அந்த காமராஜர் எதிர்ப்புக்கு தலைமை தாங்கி நடத்துகிறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க தான் ரெண்டாவது பெரிய கட்சியாக ஜெயிக்கிறாங்க தேர்தல் முடிவுகள் வரும்பொழுது. அதற்கு பிறகு 15 இடங்களில்,
அப்போ அந்த காலகட்டத்திலையும் காமராஜர் அதிருப்தி குழு அப்படின்ற அளவுக்கு இருந்திருக்காங்க.
ஆமாம், காமராஜர் வந்து ஒரு பெரிய ஆளுமை, அவருடைய ஆதிக்கம் அந்த கட்சியில் வந்து நிரம்ப இருந்துச்சு. அந்த ஆதிக்கத்தை ரசிக்காதவர்கள் சகிக்காதவர்களும் கொஞ்சம் பேர் இருந்தாங்க.
இருந்தாங்க.
அவர்கள் காமராஜரை நேரடியாக எதிர்த்து சண்டையிடுவதற்கு பெரிய ஒரு வல்லமை பெற்றவர்கள் அல்ல. இருந்தாலும் காங்கிரஸ் ஓட்டை அவர்களால் பிரிக்க முடியும் கொஞ்சம். எதனால் அவர்கள் காமராஜருக்கு எதிர்ப்பாக இருந்தாங்கன்னா ரெண்டு காரணத்தை சொல்கிறாங்க. ஒன்று வந்து நாம் முன்னாடியே நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த வன்னிய கட்சிகளெல்லாம் காங்கிரஸ்ல இணைஞ்சிருச்சு. அதிலிருந்து வந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு அவர் சீட்டு கொடுத்தார் இந்த 57 தேர்தலில்.
புதிய வரவுகளுக்கு வாய்ப்பு,
அப்போ இந்த மாதிரி வெங்கடகிருஷ்ண ரெட்டியார் மாதிரியான ஆட்களுக்கு அவர்களுக்கு சீட்டு கிடைக்கல.
சீனியர்களுக்கு மறுக்கப்படுது.
ஆமாம், காங்கிரஸ்லேயே இருந்தவர்களுக்கு கிடைக்கல. இந்த Lord's kingdom those who come last will be served ஃபர்ஸ்ட்ன்ட்டு ஒரு விவிலிய வரின்னு நினைக்கிறேன். அதாவது இறைவனின் திருக்கூடத்தில் இறுதியாக வருபவர்களுக்கு முதலில் உபசரிப்பு நடக்கும்ன்ற மாதிரி அது இங்கே நடக்குது.
அது இப்பவும் நடக்குது இல்லைங்க சார்?
ஆமாம் ஆமாம், இப்போ நடக்குது. எப்போவுமே வெளியிலிருந்து வர ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு பெரிய மரியாதை வரும் பொதுவாக சில இடங்களில் எல்லாருக்கும் அந்த மரியாதை வந்துடுறது. ஸோ அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் வந்து தந்தை பெரியார் காமராஜருக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை விடுகிறார், அவருக்கு ஆதரவாக செயல்படுகிறார். பச்சை தமிழர் என்று சொல்லிவிட்டார்.
பச்சை தமிழ்
அதற்கு பிறகு வந்து பிராமணர்களும் இந்த திராவிட முன்னேற்ற கழக கண்ணீர் துளிகளும் காமராஜரை தமிழர்களுக்காக, தமிழர் நலனுக்காக, தமிழ்நாட்டுக்காக உழைக்கக்கூடிய காமராஜரை வீழ்த்துவதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அதெல்லாம் விடக்கூடாது, காமராஜருக்கு ஆதரவாக இருக்கணும்ட்டு அவர் சொல்கிறார். அந்த ஆதரவை காமராஜரும் எடுத்துக்கொள்கிறார். நான் பெரியாருடைய அவர்களே வலியை வந்து எனக்கு ஆதரிச்சாங்கன்னா நான் வேண்டான்னு சொல்ல போகிறதில்லை. ஆனால் அவருடைய கருத்துலெல்லாம் எனக்கு பெரிய உடன்பாடு இல்லை. இந்த நாட்டை துண்டு போடுறது, வகுப்புவாதம், இதை அப்படின்னு அதையும் சொல்லிடுறார் காமராஜர். அதுவும் ஒரு சின்ன வருத்தத்தை சில பேருக்கு உண்டாக்கியிருக்கு. இந்த சூழலில் தேர்தல் நடக்குது. இப்போது திமுக ஒரு ஒரு சாதாரண எளிய கட்சி. இன்னைக்கு இருக்கிற மாதிரியெல்லாம் அரசியல் இன்னைக்கு இல்லை, ரொம்ப எளிய கட்சி.
ஒரு புதுமுகங்கள் நிரம்பிய, இளைஞர்கள் நிரம்பிய ஒரு கட்சி.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சின்ன, 30 வயசு கூட ஆகாத பல பேர் அதில் நிற்கிறாங்க. கண்ணதாசன் அந்த தேர்தலில் போட்டி போடுகிறார், அவர் தோற்று போகிறார். சரி, நான் அவர் அசம்பிளி போகலை. நாவலர் நெடுஞ்செழியன் அந்த சேலத்தில் நிற்கிறார், அவர் தோற்று போகிறார். இவர்களுக்கு உதயசூரியன் சின்னம் கிடையாது. அது 58க்கு பிறகு தான் அவங்களுக்கு கிடைக்குது.
இந்த தேர்தலில் நின்று வென்ற பிறகுதான் கிடைக்கிறது.
ஆமாம், 57 தேர்தலில் வந்து அவர்களுக்கு தனிப்பட்ட சின்னங்கள், சேவல் சின்னத்தில் நிற்கிறார் நாவலர்.
நாவலரை வந்து கடைசி நேரத்தில் தங்களுடைய வேட்பாளரை திரும்ப பெற்று கம்யூனிஸ்டுகள் தோற்கடித்து விடுகிறார்கள். ஸோ அந்த அந்த உறவு கம்யூனிஸ்டுகளுக்கும் இடதுசாரிகளுக்கும் திமுகவுக்கும் பெரிய நல்லுறவு இருந்ததாக சொல்ல முடியாது ஆமாம், அண்ணாவே வந்து பல நேரங்களில் அவர் நாங்கள் தான் உண்மையான கம்யூனிஸ்டுகள் அப்படின்லாம் சொல்லுவார்.
அந்த காலத்தில்.
நான் மாஸ்கோவுக்கு செல்லுவேன், மாலன்காவுக்கு சொல்லுவேன் அப்படின்லாம் பேசுவார் அடுக்குமொழியில். த ஜார்ஜி மாலன்கோவ் வந்துட்டு ஸ்டாலினுக்கு பிறகு ஆட்சிக்கு 2 ஆண்டுகள் வந்து பிரதமராக சோவியத் யூனியனை நடத்தியவர். ஸோ அந்த ரைமிங்காக பேசணுன்றதுக்காக மாஸ்கோவுக்கு செல்லுவேன், மாலன்கோவுக்கு சொல்லுவேன் அப்படின்லாம் சொல்லுவார். அதனால் அவர்களுக்குள் ஒரு பெரிய இவங்களுடைய கான்ஸ்டிடுவன்சியும் இவங்களுடைய கான்ஸ்டிடுவன்சியை திமுக அபகரிக்க முயற்சி பண்ணதுன்னு தான் கம்யூனிஸ்டுகள் எண்ணுகிறார்கள். ஏன்னா அவர்களுடைய தொழிலாளர் வர்க்கம், விவசாயிகள் வர்க்கம், இது ரெண்டுத்துலேயுமே வந்து திமுக ஊடுருவுது. திமுகவுக்கு ஒரு ஆதரவு மெதுவாக பெருகுது. இந்த இடங்களில் வந்து தஞ்சாவூரில் இருந்த பண்ணை விவசாயிகளுக்கு, பண்ணை ஆட்களுக்கு, அங்கே நிலத்தில் உழுபவர்களுக்கு, விவசாய வேலைகள் செய்பவர்களுக்கு பெரியாரிடத்தில் ஒரு மயக்கம் இருந்தது. அவர்களுடைய உரிமைகளை அவருடைய திராவிட கழகம் கட்டி காத்தது. அதனால் அவருக்கு அங்கே ஒரு பெரிய செல்வாக்கு இருந்துச்சு. இதெல்லாம் ஆமாம் இருந்துச்சு.
கம்யூனிஸ்டுக்கு இருந்தது, திகாவுக்கும் அங்கே இருந்தது.
இப்படி இந்த சூழலில் இவர்கள் போட்டி போடுகிறார்கள். குளித்தலையில் கலைஞர் கருணாநிதி நிற்கிறார்கள். சரிதானா? இந்த தேர்தலில் வந்து அவர் குளித்தலையில் அவர் எப்படியெல்லாம் வேலை செய்கிறாருன்னா, அவரே அதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காரு. காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்துருவார். எழுந்துட்டு இந்த காங்கிரஸ் வேட்பாளருக்கும் திமுக வேட்பாளர்களுக்கும் உரிய வித்தியாசம் என்னென்னா, காங்கிரஸ் வேட்பாளர்கள் காரில் வருவார்கள், அவர்களுக்கு வந்துட்டு நல்ல வசதி இருக்கும், அவர்களோட ஒரு 10 பேர் வருவாங்க. இவங்களுக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, நடந்து போக வேண்டியிருக்கும், சைக்கிளில் போக வேண்டியிருக்கும். ஆனால் வீடுகளில் போய் சாப்பிடுவதை திமுக வேட்பாளர்கள் ஒரு வழக்கமாக வைத்திருந்தார்கள். கீழே இறங்கி பழகிறது, ஆமாம், போய் உட்கார்ந்து சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து காங்கிரஸ் வேட்பாளர்களாக இருக்கிற பல பேர் செய்ய மாட்டாங்க.
அவர்களோட இணங்கி ரொம்ப உள்ள போயிடுது. செய்ய முடியாது.
இது மாதிரி. அப்புறம் இந்த தட்டிகளில் எழுதி விளம்பரம் பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு பேச்சுக்களை வந்து ரெக்கார்டில் போட்டு அந்த ரெக்கார்டை திருப்பி பல இடங்களில் போக முடியாத இடங்களில் வந்து ஒலிக்க விடுறது, அதுக்கப்புறம் துண்டு பிரசுரங்கள் இப்படி எழுதி கொடுக்கறது. அப்புறம் முதல் முறையாக வந்து இந்த துண்டு பிரசுரங்கள், தட்டிகள் மற்ற இடங்கள்லாம் வந்து கலைஞர் கருணாநிதி பயன்படுத்தின வாசகம் உங்கள் வீட்டு பிள்ளை. ஸோ இது வந்து பெருசாக பம்பரமாக வேலை பார்க்குறாங்க. இது மாதிரி தான் எல்லாரும் வேலை பார்க்குறாங்க. காஞ்சிபுரத்தில் வந்துட்டு அண்ணா நிற்கிறாரு. அண்ணா எல்லா தொகுதிக்கும் போய் பிரச்சாரம் பண்ணணும். எம்ஜிஆருடைய பிரச்சாரம் பெரிய அளவில் இந்த தேர்தலில் இல்லை. 62ல் தான் பெரிய அளவில் இருக்குது. இந்த தேர்தலில் ஒரு அளவுக்கு இருக்குது. அவர் நிற்கிறாரு, அவரை போய் சில இடங்களில் பேசுகிறாரு அப்படின்றது தான் நான் படித்தது.
குளித்தலையில் இந்த மாதிரி நடக்குது. குளித்தலையில் ஒரு வெள்ளி அணை அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கு போன உடனே கலைஞருக்கு புரிஞ்சு போயிடுது அங்கே என்ன சிக்கல் அப்படின்ட்டு. அதுதான் அவருக்கு பெரிய வெற்றியை பின்னாடி அந்த தொகுதியில் தருது. அங்கே வந்து பண்ணை ஆட்கள் இருக்காங்க, விவசாய கூலி வேலை செய்பவர்கள். அங்கே ரெண்டு முறை இருக்குது, மாட்டேர்காரர்கள், கையேற்காரர்கள். மாட்டேர்காரர்கள்னா என்னென்னா, அவங்களுக்கு விதை கொடுத்துருவாங்க நிலத்துடைய உரிமையாளர், அவங்களுக்கு உரம் கொடுத்துருவாங்க. அவங்க வந்து அந்த நிலத்தை உழுதுடணும். உழுதுட்டு பின்னாடி வரக்கூடிய விளைபொருளை 60-40ன்ட்டு பங்கு போட்டுக்கணும். இது மாட்டேர்காரர்கள். அவர்களுக்கும் இவங்களுக்கும் பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. இந்த கையேற்காரர்கள் வந்து தினக்கூலிகள் மாதிரி, அவங்க வருவாங்க, அவங்க அந்த நிலத்துல வேலை செய்வாங்க, கூலி வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்போ இருந்த சட்டப்படி, இந்த பண்ணையாள் சட்டமோ என்னமோ இருந்துச்சு, அந்த சட்டப்படி வந்து அவர்கள் வந்து அவர்களுக்கு கிடைத்த கூலியோ அல்லது அவர்களுடைய அந்த டேர்ம்ஸு, அவங்களுடைய சர்வீஸ் கண்டிஷன்ஸ்லாம் பெரிய ஒரு நல்ல கண்டிஷன்ஸ்லாம், அவங்களை எப்போ வேணாலும் வேலையை விட்டு நீக்கிடலாம், அந்த மாதிரி ஒரு நிலைமை. வெளியிலிருந்து ஆட்களை தருவிக்கிறாங்க, இவர்கள் கூலி உயர்வு கேட்கிறார்கள் என்பதற்காக. மலபார்லேருந்து கேரளா மலையாளிகள்லாம் வராங்க, வந்து வேலை செய்ய வராங்க, வேறு இடங்கள்ல இருந்தெல்லாம் ஆட்கள் வராங்க. இதை அவர் புரிஞ்சுக்கிறார். 10,000 வாக்குகள் இருக்குது அந்த பகுதியில். உடனே அவர் சொல்றார், நான் வந்து என்ன நீங்கள் வெற்றி பெற வைத்தீர்களானால் நான் வந்து நங்கவரம் இங்கே நாடு எங்கே அப்படின்ற பேச்செல்லாம் அப்போ தான் நான் வந்து அது தொடர்பாக உங்களுக்கு ஒரு தீர்வு தருவேன்னு சொல்கிறாரு. அவருடைய முதல் கன்னி பேச்சிலும் நங்கவரம் என்ன நங்கவரம் பண்ணை அப்படின்றது அவர் பேசுகிறார்.
அதுவும் அமைந்தது.
அது அந்த மாற்றங்களெல்லாம் கொண்டு வரார். அது ஒரு இளமை வேகம், அந்த இது கொண்டு இதுக்கெல்லாம் முதல்ல விதை விதைத்தவர் வந்து ராஜாஜி. அவர் தான் பண்ணையாள் சட்டம்னு அவர் ஆட்சியில் இருக்கும் பொழுதே கொண்டு வரார். 53லேயே வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சிக்கல்களை புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு இது கொண்டு வரார். பட் அந்த தீர்வு அது முழுமையாக தீரலை, இந்த சிக்கல் இருந்துச்சு. இதை வந்து இவர் வந்து தீர்க்கிறார். ஆனால் 142 பேரில் 15 பேர் தான் வெற்றி பெறுகிறார்கள், மீதியெல்லாம் தோற்று போயிடுறாங்க. இந்த 15 பேரில் வெற்றி பெற்றவர்களில் இன்னைக்கு நமக்கு நல்லா தெரிஞ்ச சில பேர்லாம் இருக்காங்க. பாவு சண்முகம், பின்னாடி அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக வந்தவர், அமைச்சராக இருந்தவர், அவர் வெற்றி பெறுகிறார். கலைஞர் வெற்றி பெறுகிறார். பேராசிரியர் அன்பழகன் வெற்றி பெறுகிறார். இவங்கெல்லாம் நல்லா நமக்கு தெரிஞ்சவர்கள். கலைஞர் எந்த தேர்தலையும் தோற்கவே இல்லை, அது கடைசி வரைக்கும் இருந்துச்சு. மீதி ஆட்கள்லாம் தோற்று போகிறார்கள். ஆனால் 15 இடங்கள் இவர்கள் வென்றாலும் கூட கிட்டத்தட்ட 16.5 லட்சத்துக்கு மேலான வாக்குகளை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த வாக்குகளை பிரதிநிதித்துவ முறைப்படி நீங்கள் வச்சீங்கன்னா 15 இடங்கள் வராது, இவங்களுக்கு நிறைய இடங்கள் வரும். ஏன்னா இது மாதிரி 3 மடங்கு வாக்குகள், கிட்டத்தட்ட 50 லட்சம் வாக்குகள் வாங்கின காங்கிரஸுக்கு 151 இடங்கள் கிடைச்சிருக்கு. ஸோ திமுக வந்து அது அண்ணா சொல்கிறாரு, பிரதிநிதித்துவ முறை மட்டும் வச்சிருந்தா நம்ம எவ்வளவோ இடங்கள் ஜெயிச்சிருப்போன்ட்டு. பட் இவர்கள் பொதுவாக தோற்கும் போதெல்லாம் இந்த கணக்கை சொல்வது என்பது கட்சிகளுடைய வாடிக்கை. அது அந்த மாதிரி வந்து அவர்கள் வரணுன்ட்டு உண்மையாக நினைக்கிறாங்களான்னு தெரியல எனக்கு. ஸோ அது ஒரு பக்கம். தேர்தல் பிரச்சாரத்தில் வந்துட்டு இன்னொரு ஒரு ஃபேக்டரும் இருக்குது. ஸோ இந்த காங்கிரஸ் ரிஃபார்ம் கமிட்டி சீர்திருத்த குழு அவர்கள் போடுகிற வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட 8% வாக்குகள் வாங்குகிறார்கள். அவர்கள் பல இடங்களில் வெல்கிறார்கள், 15 இடங்களுக்கு மேலே வெல்கிறார்கள். அவர்கள் தான் அடுத்து பெரிய கட்சியாக அங்கே வருகிறார்கள்.
கட்சியாக அன்றைக்கு தோற்றம் பெறுகிறார்.
கம்யூனிஸ்டுகள் சில இடங்களை வெல்லுகிறார்கள். இந்த 15 இடங்கள் சட்டமன்றத்தில், 2 இடங்கள் நாடாளுமன்றத்தில் திமுக வெல்கிறது. கிட்டத்தட்ட 7 பேரை நிறுத்தி 2 இடங்களில் அவர்கள் வெல்கிறார்கள். அந்த 2 பேர் யாருன்னா சொல்லன் செல்வர் ஈவேகி சம்பத் ஒருத்தர், அதற்கு பிறகு வந்து திருவண்ணாமலையில் தர்மலிங்கம் என்கிற இன்னொருவர். இவங்க 2 பேரும். அதுதான் வந்து சம்பத்து வந்து முதல் முறையாக டெல்லி கொண்டு போது அவர் டெல்லியில் போய் பார்த்து தான் அவருக்கு இந்த திராவிட நாடு அப்படின்ற அந்த கோரிக்கை மீது மிகப்பெரிய சந்தேகங்கள். அங்கு போன உடனே அவருடைய பார்வை விசாலப்படுகிறது, பல பேரை பார்க்கிறார். இந்த கோரிக்கை இது நல்ல கட்சி நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கு, இந்த கோரிக்கையை நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா இது ஒரு பெரிய சுமையாக இருக்கும், கட்சியில் தேர்தல் வெற்றிகளை நோக்கி நாம் செல்ல முடியாது, இந்த கொள்கையை நம்ம விட்டுடணும்னு நினைக்கிறார். பெரியார் விட்டுடுறார். மொழி வழி மாநிலங்கள் வந்த பிறகே திராவிட நாடு கோரிக்கையை விட்டுட்டு தமிழ்நாடு அப்படின்னு அவருடைய கோரிக்கையை சுருக்கிடுறார். முதல்ல அவர் அப்படி தான் ஆரம்பித்தார். தமிழ்நாடு தமிழருக்கே என்ற கோஷம் 1938 இந்திய எதிர்ப்பு போரில் முதல் முறையாக அவர் வைத்தார். கொஞ்ச நாளில் வந்தது திராவிட நாடாக மாறியது. இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிட்டார். இதுவும் அதுவும் ஒன்று தான் அவருடைய பார்வையில். ஆனால் அதுக்கு பிறகு தமிழ்நாடு அப்படின்னு சுருக்கிக்கிட்டார். தமிழ்நாடு தனியாக போக வேண்டும் என்று அவர் எண்ணினார். இறுதி வரை அப்படித்தான் நினைச்சார். இவர்கள் சம்பத் வந்து அங்கே போன பிறகு இந்த மாதிரி ஒரு சிந்தனை இருந்துச்சு. இவர்களுக்கு இன்னொரு ஒரு பெரிய எதிர்ப்பு சக்தி இருந்துச்சு. அந்த சக்தி வந்து ஒரு பெரிய ஆளுமை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவர் இந்த தேர்தலில் வந்துட்டு திமுகவுக்கு எதிராக மிக கடுமையான பிரச்சாரம், மிக மிக கடுமையான பிரச்சாரத்தை நடத்தி காட்டுகிறார்.
57ல் அவருடைய காங்கிரஸை விட அதிகமாக திமுகவை தான் பேசுகிறாரு சார் முத்துராமலிங்க தேவர்.
இல்லை, 2 பேரையுமே எதிர்க்கிறார். ஆனால் திமுகவை எதிர்ப்பது வந்து ரொம்ப மூர்க்கத்தனமாக எதிர்க்கிறார். காஞ்சிபுரத்தில் அவர் பேசுகிற பேச்சுக்கள்லாம் நமக்கு இருக்குது, பதிவில் இருக்குது. அந்த பேச்சுக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் சொல்கிறாரு, அதாவது அவர் மிகப்பெரிய ஒரு ஆத்திகவாதி, ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி.
ஆமாம், ஆன்மீகம், இலக்கியம்,
அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீகவாதிக்கு இவர்கள் வைக்குகின்ற இந்த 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 நாத்திகவாதமும் சுயமரியாதை என்ற பெயரில் இவர்கள் இந்த பிராமணர்களை எதிர்ப்பதும் அவருக்கு வந்து பெரிய வேம்பா இருக்குது.
நாத்திக கருத்து.
அவர் இதை தொடர்ந்து எதிர்க்கிறார். அவர் பெரிய மிகப்பெரிய ஆளுமை. அவர் வந்து இங்கே பேசும்பொழுது சொல்கிறாரு, என்ன நீங்கள் வந்து தமிழனை எப்படி ரோமாபுரி ராணிகள் எழுதி எப்படி தமிழனை உயர்த்திட முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் வந்து நீங்கள் பல பல கடவுளர்களை இந்துக்கள் கொண்டாடுறாங்கன்றதை நீங்கள் தாழ்த்தி பேசுகிறீங்க இல்லையா? ஏன்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது வந்து முதல்ல சிலை வழிபாடு இவர்களுக்கு உகந்தது கிடையாது. இது ரொம்ப கடுமையாக சாடுறார். அவர் சொல்கிறாரு, ஒரு பையன் இது வந்து எங்கள் அப்பா மாணவனாக இருந்தபோது இது அவர் எங்கள் அம்மாவை மணம் முடிச்சுக்கிட்ட படம், இது வந்து அவர் எனக்கு அப்பா நான் பிறந்த பிறகு எடுத்த படம் அப்படின்னா இந்த பையனுக்கு 3 அப்பாவான்னு கேட்டால் ஏதாவது புத்தி இருக்கா உனக்கு?
அப்படித்தான் நீங்கள் கேட்குறீங்க இந்துக்களை பார்த்து அப்படின்னு ரொம்ப கடுமையாக. இதே கருத்தை வந்துட்டு விவேகானந்தர் அமெரிக்காவில் வச்சதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ பல உருவ வழிபாடு, பல தெய்வங்கள் இருந்தாலும் கூட நாம் வந்து அதாவது ஏகத்துவம், இது அத்தனையும் ஒன்றே பரம்பொருள்ன்ற ஒரு கான்செப்டில் தான் வந்துட்டு நாம் இருக்கோம் அப்படின்றதெல்லாம் அவர் சொல்கிறார்.
ஒன்று கான்செப்ட்
சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக காஞ்சிபுரத்தில் அவர் பிரச்சாரம் செய்கிறார். அந்த தேர்தலில் அண்ணா வெற்றி பெற்று விடுகிறார். 62 தேர்தலில் தான் அவர் தோற்கிறார். அதுக்குள்ளேயும் தேவர் வந்து இறந்து போயிடுறார். ஸோ இதுதான் 57உடைய தேர்தல் களம்.
தோற்றம்.
இந்த 15 பேர் வென்று அவர்கள் உள்ளே போகும் பொழுது அண்ணாவனுடைய கன்னி பேச்சு, அவர் வந்து சட்டமன்ற அவைத்தலைவர் கிருஷ்ணராவ், யு கிருஷ்ணராவ்ன்ட்டு அவர் சட்டமன்ற அவைத்தலைவரான பிறகு அவரை பாராட்டி எதிர்கட்சியில் இருப்பவர்கள்லாம் பேசணும், அதுதான் சம்பிரதாயம், மரபு. அப்போ பேசும்பொழுது அவர் சொல்கிறார், தன்னை வந்து ஒரு விசித்திர கூட்டமாக தன்னை வர்ணித்துக் கொள்கிறார். தன்னையும் மற்ற 14 தோழர்களையும் அவர் சொல்கிறார், நாங்கள் ஒரு விசித்திர கூட்டம் என்று எண்ணப்படுகிறோம், ஆனால் எங்களை பயன்படுத்திக்கங்க, நீங்கள் தமிழகத்தை வளர்ப்பதற்கும் எங்களுடைய எதிர்ப்பை நீங்கள் பயன்படுத்தி, எப்படி பயன்படுத்திக்கணும், சாப்பர்ஸ் அண்ட் மைனர்ஸ் மாதிரி. சாப்பர்ஸ் அண்ட் மைனர்ஸ்னால் என்னென்னா, நிலக்கண்ணி வைத்திருப்பார்கள் ஒரு போரில். இந்த சாப்பர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து போய் அந்த நிலக்கண்ணியை அகற்றுவது அவர்களுடைய வேலை. அதை அகற்றும் பொழுது அவர்களே உயிரிழக்கலாம், சரிதானா? அந்த மாதிரி எங்களை பயன்படுத்திக்கிங்க, நாங்கள் உங்களுக்கு.
அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான ஒரு பேச்சு, படிப்பு.
ஆமாம், ரொம்ப அழகாக அதெல்லாம் சொல்கிறார். அதனால் அது வந்து அவர் வந்த உடனே தமிழ் திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்தில் நுழைந்த பிறகு தமிழ் தாண்டவம் ஆடுகிறது. நிதிநிலை அறிக்கை என்ற சொற்றொடரை முதன் முதலில் அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள். பணத்தோட்டத்தை சி சுப்பிரமணியம் சொல்கிறார், அவருடைய நிதிநிலை அறிக்கை, அவர் தமிழ்நாடு, தமிழில் வந்து தமிழ்நாடு என்ற வாசகங்களை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள், இங்கிலீஷில் மெட்ராஸ் ஸ்டேட். அப்போது சி சுப்பிரமணியம் வந்து சொல்கிறாரு, நான் அண்ணாவுடைய பணத்தோட்டத்தை இங்கே வச்சுருக்கேன், வந்து படிச்சுட்டு தான் வந்து இதை பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்கிறாரு. அதனால் தமிழ் நிருபர்கள் வந்து சட்டமன்றத்தை வந்து கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க, இது என்ன போர் அடிக்குது அப்படின்ட்டு. திமுக வந்த பிறகு நிருபர்கள் அங்கே குழுமுவதும், அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் பேசுவதை எழுதி குறிப்பெடுத்துக் கொள்வதும், சட்டமன்ற நடவடிக்கைகள் ஒரு மிக சுவையாகவும் தமிழ் சார்ந்தும் நடக்க தொடங்கிய ஒரு காலம் இந்த 57வது தேர்தல்.
எம்எல்சி அந்த காலகட்டத்தில் எப்படி இயங்கியது?
இல்லை, சட்டமன்ற மேலவைக்கு வந்து எப்படின்னா, சட்டமன்ற மேலவை உங்களுக்கு சுதந்திரத்திற்கு பிறகு 86 வரைக்கும் இருந்துச்சு. எம்ஜிஆர் வந்து அதை கலைச்சிட்டாரு. அதற்கு பிறகு அதை திருப்பி கொண்டு வரணும்ன்ட்டு திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த முயற்சிகள், கலைஞர் எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறவில்லை பெருசாக.
சட்டமன்ற மேலவையில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு 75 இடங்களோ என்னமோ இருந்துச்சு. அதில் பட்டதாரிகள் தொகுதின்னு ஒன்று உண்டு, ஆசிரியர்கள் தொகுதின்னு உண்டு. அந்த தொகுதிகள்லாம் வந்துட்டு உங்களுக்கு பட்டதாரிகள் தொகுதின்னா அதில் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் பட்டதாரின்னா ஆமாம், நீங்கள் வாக்களிக்கலாம்.
வாக்களிக்கிற உரிமை
அதில் இவர் லக்ஷ்மணசாமி முதலியாருடைய மகன் டாக்டர் வேணுகோபால் அவர்களெல்லாம் அதில் கலந்துக்கிட்டதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது.
இருந்தாங்க.
அது நடக்கும். அப்புறம் ஆசிரியர்கள் தொகுதியில் ஆசிரியர்கள் மத்தியிலிருந்து சில உறுப்பினர்கள் வருவார்கள். இது தவிர சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்து அவைக்கு ஆட்களை அனுப்புவது, அதுதான் பெரும்பாலும். எப்படி ராஜ்யசபாவுக்கு வந்துட்டு இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் எடுக்கிறாங்களோ அதே மாதிரி தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதே மாதிரி சட்டமன்ற மேலவைக்கும் இவர்கள் வந்து இத்தனை ஒரு கட்சிக்கு இத்தனை இருந்துச்சுன்னா இத்தனை சதவீத உறுப்பினர்கள் இருக்காங்கன்னா அந்த ஸ்ட்ரென்த்தை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி அங்கே சட்டமன்ற மேலவையில்.
நல்ல ஹெல்த்தி டிஸ்கஷன் அங்கே இருந்துச்சா சார்?
ஆமாம், அதை வந்து நான் இது இன்னும் படிக்கலை. பட் பொதுவாக சட்டமன்றத்தில் வந்துட்டு ரொம்ப காரச்சாரமாக விவாதங்கள் நடக்கும். அந்த விவாதம் நடக்கும் பொழுது சட்டமன்ற மேலவை வந்து it is the house of the elders, மூத்தவர்களுடைய சபை. ராஜ்யசபைக்கும் அதுதான் பேர். இங்கேயும் அதுதான் ஏறக்குறைய. பட்டதாரிகள், ஆசிரியர்கள் தனி தொகுதியெல்லாம் இருக்குன்றதுலேருந்தே உங்களுக்கு தெரியுது பாருங்க. அப்போ மெத்த படித்தவர்கள், அப்புறம் இந்த மாதிரி பொது தேர்தலில் மக்களிடையே போய் வெற்றி பெற முடியாதவர்கள், அந்த மாதிரியான அந்த அவைக்கு அவர்கள் நியமனம் மூலமாக செல்வதற்கு வாய்ப்புண்டு. அங்கே ஆளுநர், தமிழக அரசின் பரிந்துரையின் பேரில் ஆளுநர் நியமிக்கக்கூடிய இடமெல்லாம் நேரமெல்லாம் அதெல்லாம் இருந்துச்சு. அப்போது அவங்க மேலே அங்கே போயிட்டாங்கன்னா ஒரு சூடான டீயை நீங்கள் சாசரில் ஊற்றி அது சூடு ஆறின பிறகு தணிஞ்ச பிறகு சாப்பிட்றீங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு சாசர் தான் அந்த மேலவை அப்படின்னு அண்ணா சொன்னதாக நான் மற்றவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன். நான் படித்ததில்லை. இப்படி இருக்கலாம். அது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து வேறு மாதிரி சட்டமன்றத்திற்கு கொண்டு வர முடியாத டேலண்ட் இருக்குல்ல, அதை நீங்கள் அப்படி தான் கொண்டு வரணும்.
இல்லை, அண்ணாவே அடுத்த தேர்தலில் அப்படித்தானே உள்ள
கரெக்ட். ஏன்னா அவர் அந்த தேர்தலில் போட்டி போடலை, அவர் பார்லிமெண்ட்டுக்கு தான் போட்டி போட்டார்.
பார்லிமெண்ட்.
அதனால் அப்படி ஆச்சு. ஸோ இந்த காரணங்களால் 57 தேர்தல் வந்து ரொம்ப வித்தியாசமான தேர்தல்னு சொல்லலாம்.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி சார். மீண்டும் 1962 தேர்தல் பதிவு தொடர்பாக நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த தேர்தல் தொடர்பான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எங்களுக்கு கேட்டு அனுப்பலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.